அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் ரெடி பண்ண ஒரு மெலிசான சுவையான டேஸ்ட்டில் ஒரு தோசைங்க. இந்த தோசை வந்து ஈஸியாக சுடலாம். ஒரு சிலருக்கு வந்து தோசை வந்து சுட வராது. ஆனால் ஈஸியாக இதை எப்படி சுடலாம்னு சொல்கிறோம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து தோசை சட்டி சூடானதுக்கப்புறம் அதை எண்ணெய் பதமாக அந்த தோசை சட்டி இருக்கணும். நான் கல் சட்டி இப்போ வந்து ஸ்டீலெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அதை விட இந்த கல் சட்டியில் இது பண்ணும்போது சுடும்போது ஃபஸ்ட்டு வந்து அந்த சட்டியில் எண்ணெய் பதம் இருக்கணும். தோசை சட்டியில் எண்ணெய் பதம் இருந்தால் நீங்கள் ஊற்றுற தோசை வந்து எடுக்கிறதுக்கு நல்லா வச நல்லா பிய்யாமல் அப்படியே நல்லா எடுக்கிறதுக்கு வசமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து தோசை ச ஊற்றுனதுக்கப்புறம் மேல் பகுதி வந்து நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கு அப்புறம்தான் நீங்கள் வந்து சைடில் வந்து எண்ணெய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதோ எடுக்கிறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். நீங்கள் வேகிறதுக்கு முன்னாடி எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா சைடு மட்டும்தான் நல்லா வெந்திருக்கும். எண்ணெய் வந்து எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகாது. இப்போது வந்து நான் அங்கே வெந்திருக்கு. ஒரு மாதிரி வெந்த உடனே நான் வந்து சைடெல்லாம் எண்ணெய் ஊற்றிட்டேன். அதேமாதிரி சென்டர்லேயும் தேவையான எண்ணெய் ஊற்றிட்டேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்து சென்டர் பார்ட்டு தான் எடுக்க வராது. இப்போ பாருங்கள், நான் எடுக்கிறேன். சைடில் எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் எடுக்கிறேன். அதை எடுக்கிறதுக்கு எவ்வளோ லைட்டாக வருது பாருங்கள். நான் வந்து தோசை வந்து மெலிசாக தான் சுடுவேன். எப்பயுமே மொத்தமாக சுட மாட்டேன். மெலிசாக சு சுடுவேன். அதுக்கு தண்ணி கொஞ்சம் சேர்த்தி தான் நான் விட்டு தோசை சுடுவேன். நீங்கள் தண்ணி சேர்த்தி விட்டு தோசை சுடும்போது இந்த மாதிரி சைடில் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா அழகாக எடுக்கிறதுக்கு அழகாக வரும். இந்த தோசையில் நீங்கள் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நெய் தோசை சுட்டுக்கலாம், இல்லை மொறு மொறு மொறுன்னு தோசையும் இருக்கும். ரொம்ப மெலிசாகவும் இருக்கும் தோசை. அதே மாதிரி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் வந்து கறியும் கறி குழம்பும் இன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டேங்க.